அடே காவலர்களே, காவலர்களே, காவலர்களே,
ஐயா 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 ஐயா, இந்த மாடு தொட்டில் தண்ணி போகுது. ஏன் அடிக்கிற?
அழைத்தவுடன் ராஜாக வேண்டும், கூப்பிட்டவுடன் குரலளிக்க வேண்டும்.
அது வேண்டும் வேண்டும்.
என்னடா கால தாமதம்?
ஐயா, இனி நான் நேர்ந்தது பங்கு நான் நேரம் பொறுத்த காரணம் ஐயா. என்ன காரணம் தெரியுமா?
என்னது?
நம்ம ஜக்காமட்டு கிராமத்தோடனே அங்க சத்தத்தை போட்டாங்க, தலைவாழ இலை அதுல வச்சாங்க முக்கணி சொல்ல. நான் சாப்பிட்டு பார்க்க போனா ஏன் அடுக்கு ஜோனு அலை. அந்த ஏரி பக்கத்துல பெரிய ஒரு மலை, அந்த மலையடி பார்த்து வச்சுக்கிறா சாராய ஓலை.
மேல மேல
சாராய ஓலை கேட்டா சொல்ற 50 ரூபா பாக்கெட் விலை.
50 ரூபாய்.
வெள்ளை வேலை ஏறி போச்சு உனக்கு தெரியாதா? ஐயா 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 ஐயா, அடிக்காத ஐயா, அடிக்காத ஐயா.
வெள்ளை விலை இங்கதான் ஏறுதா?
ஐயோ, வெள்ளை வேலை ஏறி போச்சுங்க, 50 ரூபா பாக்கெட் விலை. அது ரெண்டு போட்டா தான் வருது. எனக்கு ஒரு கடை. சரிதான் விட்டு தொலை.
கடுக்கா
என்ன புடுக்கா கொடு கொடு கொடுக்கா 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 வாய் தவிர சொல்லுடா.
கடுக்கா.
ஐயா,
காசிப ரிஷி 13 அம்மையாரை திருமணம் செய்தார்.
13 அம்மையாரு.
அதிலே 4 மனைவிமார்கள் தான் ஆசைக்குரிய மனைவிமார்கள்.
ஆசுக்குரிய மனைவி யாருங்க?
யார் யார்? அதிதி, திதிதி, கத்திருவை, விடுதை என்று சொல்லப்பட்ட 4 பெண்கள் தான்.
திதி கத்துருவை.
காவலர்.
ஐயா,
அதிதிக்கு பிறந்தவரும் 33 கோடி தேவ பசங்க.
தேவ பசங்க.
திதிக்கு பிறந்தவரும் 66,000 கோடி அசுரர்கள்.
66 கோடி அசுர மக்கள்.
அதிதி, திதிதி, கத்திரு என்று சொல்லப்பட்ட அம்மையாருக்கு பரப்பன.
அதிதி திதி. ஓ பறவையினங்கள்.
வெண்ணிலை என்று சொல்லப்பட்ட அம்மையாருக்கு ஊர்வன.
ஓ, பாம்பு பாம்பு.
இவைகள் தான் உலக ஜெயித்து. ஆனாலும் டேய் 66 கோடி அசுர கூட்டம் நாங்கள் பிறந்த போதிலும் 33 கோடி தேவ பசங்கோ, அந்த திருட்டு பசங்கோ எங்க கூட்டத்தை.
ஐயா சரண் சரண் சரண். ஐயா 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 பொட்டிக்காரப்பா, ஐயா பொட்டிக்காரப்பா, ஐயா எங்க ஐயாவுக்கு கோவம் வந்து என் காது கடிச்சிட்டாரு.
பொட்டி கரப்பாவா? என்னப்பா சொல்லுப்பா. போ போ வந்து காதையா கச்சிட்டாரு.
ஆமாம்பா, இப்ப வந்த கோவத்துக்கு காது கடிச்சாருன்னா இனிமேல் கோவம் வந்தா என் புஜத்தை கடிப்பாரு.
ஆ அப்புறம் ஆ பூஜம் பூஜம்.
காதுங்கிறது துடிக்குது புஜம்.
டேய், இதற்கெல்லாம் காரணம் யாரு?
யாருங்க?
அந்த வெண்டி விரலரி வாமன் கண்ணை வைகுந்தவாசன் கோவிந்தே கோபாலே டேய் தொப்பாலா
ஏ ஏ ஏ ஏ ஓஹோ, கோவிந்தே கோபாலே தப்லா
என்னடா
தப்லா அப்படி ஒரு பேரு அவனுக்கு, பையனுக்கு.
அந்த திருட்டு பையனுக்கு இப்படி ஒரு பேர்.
ஆமாங்க ஐயா.
டேய், இதற்கெல்லாம் மூலதனம் யாரு?
யாருங்க
அந்த திருட்டு பையன் இருக்கிறானே, எங்க வம்சத்தை கருவறுத்தானே, சூர புதுமை சிங்கமுகா சூரன் தாருகா சூரன் பானு கோபன் என்று சொல்லப்பட்ட எமது வம்சத்தை கருவறுத்தானே அந்த பையன் கோமணம் கட்டி, அந்த திருட்டு பையன் கண்ணே கண்ட கடம்பை ஆறுமுக சண்முக கதிர்வேலு கார்த்திகேய அந்த பண்டார பையன்
அந்த கோமநாட்டி? ஏ சிங்கம் சிங்கம் சூரியன். ஏ பானு கோபே. ஏ ஏ கோமணம் கட்டி அந்த பண்டாரம் அந்த ஏ ஏ ஏ ஏ கதிர்வேலு. ஏ பண்டாரம் அவனையே என்னையே அடிக்கிறான். அவங்க கோபத்துல ஏ கருவ இருக்கிறான்.
லவண்டி பையன் எங்க வம்சத்தை கருவறுத்தான். அவனுக்காக பயந்து நானும் அண்ணனும் பாதாளத்தில் பதிக்கணும்.
ஏ ஏ ஆமாங்க,
இப்போ வலிமை வந்து விட்டது.
இப்போ பலம் வந்துருச்சு.
அந்த திருட்டு பையன் எங்க இருக்கிறான் எங்க இருக்கிறான் தேடிக்கொண்டு செல்கிறோம்.
அப்படியா ஐயா?
எங்கிருந்து வர?
நான் வந்துட்டேன் ஐயா. உன்னை மண்ண ஒயின் ஷாப் வரைக்கும் வர சொன்னாரு.
ஒயின் சாப்பியா? எதுக்கு
கிளாஸும் பாட்டில் வாங்கின்னு ரெண்டு பேரும் கலந்து குடிக்கிறதுக்கு.
குடிக்கிறதுக்கு? ஏண்டா டேய், அட அவங்க அந்த லவண்டி குடிக்கார நாயே.
மறந்து போயிட்டுங்க. உங்க அவைகளை வர சொன்னாரு அண்ணன்.
அப்படியா?
அப்படியா? ஓடு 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 ஓடு. ஐயோ ஏமா, ஐயா ஐயா வராரு வராரு.
வர சொல்லுவாங்க.
வராரு.